விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைத்து விவசாயிகளுக்கும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். ஸோ மாட்டுப் பொங்கல் அப்படிங்கிறதுனால நம்ம மாட்டை பற்றி பேசிடுவோம். இந்த பால் கறந்து ஊற்றுறவங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் இருக்குது, எந்த அளவுக்கு நஷ்டம் இருக்குது. நம்ம எந்த ஒரு மாடு வளர்க்குறவங்க, பால் கறக்கிறவங்க யாரை போய் கேட்டாலுமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னத்தை பால் ஊற்றி அதை முதல்ல பார்த்து இவனுக்கு போடுற காசும் பாலும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதோட ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா தான் தெரியும். ஏன்னா வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, பல லட்சம், அதாவது யூடியூப்பில் வீடியோலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா 10 மாடு தான் வச்சுருக்கேன், 1 லட்ச ரூபா லாபம் வருது, 1.5 லட்ச ரூபா லாபம் வருது அப்படியே வாரி கட்டுவாங்க. அவங்க சொல்கிற எல்லாம் பொய்யா உண்மையா என்ன அப்படிங்கிறத நீங்களே இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கோங்க. ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மாட்டு பொங்கல் அன்றைக்கி நம்ம மாட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், அது மூலிமா நமக்கு எவ்வளோ லாபம் வருது, எவ்வளோ நஷ்டமாகுது, என்ன எவ்வளோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாடுகளுக்கு தீவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே என்ன பண்ணுவோம்? கால்நடை மருத்துவமனையிலிருந்து சொல்கிறவங்களாக இருந்தாலும் சரி, கால்நடைக்கு சிகிச்சை அளிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே சரி, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பசுந்தீவனம் கொடுக்கணும், உலர் தீவனம் கொடுக்கணும், அடர் தீவனம் கொடுக்கணும்பாங்க. ஓகேவா? சரி, எல்லாம் கொடுப்போம். பசுந்தீவனம்னா என்ன? தீவனத்தட்டை ஓகே நறுக்கி போட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உலர் தீவனம்னா என்ன? வைக்கோல் ஓகே, வைக்கோல் தான் லோடோட இறக்கிக்கிறோம், ஒரு கத்தை 350 ரூபா 400 ரூபா போட்டு இறக்கிக்கிறோம். ஓகே. அடுத்தது அடர் தீவனம், அது கடையில் வாங்கிக்கலாம். அதான் எஸ்கேஎம், கிறிஷ் இப்படின்லாம் நிறையா இருக்குது. ஓகே, எல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஓகேவா? இதில் எது எது எவ்வளோ எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லி கணக்கு இருக்கு இல்லையா? மாடுகளுக்கு பசுந்தீவனத்தை பொறுத்த வரைக்கும் 25 கிலோ கண்டிப்பாக போட்டி ஆகணும். ஓகேங்களா? உலர் தீவனம் வந்து 10 கிலோ போட்டாகணும் ஒரு நாளைக்கு. அடர் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 5 to 6 kilo போட்டாகணும். இது வந்து ஒரு நாளைக்கு 8 to 9 litre கறக்கக்கூடிய மாடுகளுக்கு, ஒரு நேரத்துக்கு 4 4.5, இன்னொரு நேரத்துக்கு 4 4.5 கறக்கக்கூடிய மாடுகளுக்கு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். ஓகேங்களா? ஓகே. இப்போ பசுந்தீவனமே என் காட்டில் இருந்துச்சுன்னா வெட்டி போட்டுருவேன். இல்லைப்பா நான் காசு போட்டு தான் வாங்கணும் அப்படின்னா, இப்போ 2014 2016க்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ரேட் எவ்வளோ இருந்துச்சுன்னா, ஒரு கிலோ பசுந்தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் இருந்துச்சு. ஒரு கிலோ வந்து 2 ரூபா 50 பைசா, 2 ரூபா 60 பைசா அப்படிங்கிற ஒரு ரேட்டில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 ரூபா 30 பைசாவிலிருந்து 3 ரூபா 50 பைசா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பசுந்தீவனம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஒரு மாட்டுக்கு 25 கிலோ அப்படின்னா 25 × 30 750 கிலோ. ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2625 ரூபா பசுந்தீவனத்துக்கு சரியாக போயிடுது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உலர் தீவனம் வைக்கோல். நம்ம அப்படியே கத்தையாக இறக்கி வச்சாரதுனால அது நம்ம எவ்வளோ வெயிட் அப்படின்னு போட்டு பார்த்ததும் கிடையாது, எவ்வளோ வேணாலும் தெரியாது. நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ஒரு 18 கிலோ சொச்சம் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 8 ரூபா மேலே வச்சுக்கிட்டாலும் ஒரு நாளைக்கு 10 கிலோ அப்படிங்கிறப்ப 30 நாளைக்கு 300 கிலோ, 300 × 8 2400 ரூபா. 2400 ரூபா வந்து பார்த்திங்கன்னா உலர் தீவனம். அடர் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 6 கிலோ குறைஞ்சது கொடுக்குறாங்க. நாம் வந்து இந்த கிலோ கணக்கெல்லாம் எடுத்து போடுறதே இல்லை. தம்பி அந்த தீவன மூட்டையில் ஒரு டப்பா இருக்கும், அதில் 2 டப்பா தீவனம் போட்டுக்கு. தவிட்டு மூட்டையில் ஒரு டப்பா இருக்கும், அதில் ஒரு டப்பா போட்டுக்கு. டப்பா கணக்கு தான், நம்ம என்றைக்குமே எடை போட்டு பார்த்ததெல்லாம் கிடையாது. ஸோ எப்படி கணக்கு பண்ணாலும் ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 6 கிலோவாவது அடர் தீவனம் நம்ம கொடுத்துட்றோம். அதோடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 20 ரூபா வச்சுக்கலாம். ஏன்னா எந்த தீவனம் எடுத்தாலும் 2000 ரூபா 1900 ரூபா ரேஷியோ பக்கமாக தான் வருது. அதை விட கம்மியாக எந்த தீவனமும் இல்லை. ஓகேவா? அப்போ 6 × 30 180 வந்துருச்சு. 180 × 20 பார்த்தீங்கன்னா 3600 ரூபா வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ ஒரு மாதத்துக்கு மொத்தமாக ஆகக்கூடிய செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8625 ரூபா வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனம் கொடுக்கறதுக்கு மட்டுமே 8625 ரூபா வந்துருச்சு. ஓகேங்களா? நாம் இந்த இடத்துல வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கோ மற்ற புண்ணாக்கு எதுவுமே பேச கிடையாது. புண்ணாக்கு தவிடு இதை பற்றி எதுவுமே பேச கிடையாது. ஒன்லி தீவனங்களுக்கு மட்டும். ஓகேவா? 8625 ரூபா வந்துருச்சு. ஓகே, 8625 ரூபா வந்துருச்சு. ஒரு நாளைக்கு 8 லிட்டரு பால். அப்போ 8 × 30 ஒரு நாளைக்கு வந்து 240 ரூபா வருது. ஓகேங்களா? ஆனால் ஒரு நாளைக்கு கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு நாளைக்கு வந்து 8 லிட்டரு ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு ஆவரேஜ் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் 30 ரூபா போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் 30 ரூபா போட்டுட்ருக்காங்க. 8 லிட்டரு இன்ட்டு 30ன்னு போடுறப்ப 240 ரூபா ஒரு நாளைக்கு விவசாயிக்கு வருது. ஓகேங்களா? 240 ரூபா விவசாயிக்கு வருது. சரி, விவசாயி எவ்வளோ செலவு பண்ணுறாரு ஒரு நாளைக்கு கணக்கில்? 25 × 3.5 போட்டால் 88 ரூபா வரும். ஓகேங்களா? அதே 10 × 8 போட்டால் 80 ரூபா வரும். 6 × 20 போட்டால் 120 ரூபா வரும். கால்குலேட் பண்ணால் 288 ரூபா ஒரு நாளைக்கு கால்நடைகளுக்கு விவசாயம் செய்யக்கூடிய செலவு. விவசாயிக்கு திருப்பி வரக்கூடியது எவ்வளோ? 240 ரூபா. அப்போ வந்து 48 ரூபா விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தில் ஒரு நாளைக்கு மாடை வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கார். இது வந்து ஒரு நாளைக்கு கணக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த 288 ரூபா செலவு பண்ணுறாங்கன்னா 288 ரூபாயும் வரணும் அப்படின்னா பாலோட அளவு லிட்ரு எவ்வளோ இருக்கணும்? ஒரு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா 36 ரூபா இருந்துச்சுன்னா ஒரு செலவு பண்ணுற காசுக்கு ஈக்குவலான ஒரு ப்ராஃபிட் பர் டேவில் அவரால் பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே, இதை அப்படியே ஓரமாக தூக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து நான் மாத கணக்கில் தானே பார்த்தோம், நம்ம மாத கணக்குலேயே போயிடும். ஓகேங்களா? இப்போ வந்து 240 லிட்டருன்னு வச்சுக்கிங்களேன். ஒரு மாதத்துக்கான கணக்கு வந்து பார்த்திங்கன்னா 240 லிட்டரு ஒரு மாதத்துக்கு கறக்குது அப்படிங்கிறப்ப 30 ரூபா மேலே போடுறப்ப 7200 ரூபா வருது. 33 ரூபா மேலே போடுறப்ப 7920 ரூபா வருது. அதுவே 36 ரூபா போடுறப்ப 8640 ரூபா வருது. ஓகேங்களா? இப்போ 36 ரூபா மேலே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செலவு வந்து பார்த்திங்கன்னா 8625, வரவு வந்து 8640, 15 ரூபா லாபத்துக்கு ஒரு விவசாயி ஒரு மாதம் ஃபுல்லாக என்ன பண்ணுறான்? பாலை கறந்து ஊற்றுறான், தீவனம் மட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுவாங்க ஒரு சிலர். ஓகேங்களா? 2100 ரூபா 2150 ரூபா போகுது 60 கிலோ. ஓகேங்களா? அது ஒரு மாதத்துக்கு ஒரு மாட்டுக்கு சரியாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 2600 ரூபா அதில் சேர்த்தோம்னா ஒன்றும் லாபம் கிடையாது. பத்தாத்துக்கு தவிடு போடுவாங்க, இல்லை கரிக்கா தவிடு ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று போடுவாங்க. அது நார்மல் ரேட்னு வச்சுட்டாலும் இன்னைய ரோட்டில் 700 ரூபா 750 ரூபாய்க்கு கம்மியாக தவிடும் கிடையாது, கரிக்கா தவிடும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தில் போகக்கூடிய ஒரு வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிற விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பையன் சொல்கிறதெல்லாம் பொய், பராமரிப்பு தெரியாத பண்ணிகிட்டு இருக்காங்க.
ப்ராக்டிக்கலாக நடந்துகிட்டு இருக்க விஷயம் இதுதான். இப்போ இந்த போட்டாங்க இல்லைங்களா, அந்த கால்குலேஷன் தான். பெரும்பாலும் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா ரேஷியோவில் தான் பாலே ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த கணக்கில் தான் அவங்களுடைய மொத்த ப்ராசஸுமே போயிட்டுருக்கு. அவங்க வந்து விவசாயிகள் வந்து சும்மா பேருக்கு சொல்ல கிடையாது, என்னத்தை பாலை ஊற்றி என்னத்தை அதில் வந்து நாம்பலாம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் உண்மையாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். சரி, ஓகே. இது வந்து இப்போ நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணிட்டோம் இல்லையா. இப்போ இந்த ஒரு மாதத்தையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணி பார்ப்போம். ஒரு வருஷத்துக்கு 2880 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி பண்ணுறாங்க. 30 ரூபா மேலே போட்டால் 86,400 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வருது. ஓகேங்களா. ஆனால் இதற்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்றதுலே அது வந்து 1,03,500 ரூபா செலவாகுது. 1,03,500 ரூபாயில் 86,400 ரூபா கழிச்சோம்னா 17,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபா வரைக்கும் விவசாயி நஷ்டத்தில் பால் ஊற்றிக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக இது இந்த கால்குலேஷன் போட்டிருக்கு இல்லையா, இது எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புண்ணாக்கையும் தவிட்டையும் கணக்கில் கொண்டுகிட்டு வர கிடையாது. இன்னும் ஒரு சில விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு மாவு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, திப்பி இது கிழங்கோட வேஸ்டேஜ் திப்பி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா. இது எல்லாமே விவசாயிகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஓகேங்களா. அதில் முக்கியமானது எல்லாருமே சொல்லக்கூடியது ஏன்னா தீவனம் தீவனம் வாங்கலையா, அதனால் இதை மட்டும் கொண்டு வந்துட்டேன். இன்னும் அதையெல்லாம் கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு விவசாயிக்கு எப்படி பார்த்தாலும் பால் கறந்து ஊற்றுறது மூலிமா 30,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபா வரைக்கும் நஷ்டத்தில் தான் ஒரு மாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர பெரிய லாபத்தில் கொண்டுக்கிட்டு போகலை. உடனே வருவாங்க, இப்போ 3 ரூபாய்க்கு ஏற்றுனாங்க, முன்னே 3 ரூபாய்க்கு ஏற்றுனாங்க. நான் வந்து இதில் எந்த கவர்மெண்ட்டையும் குறை சொல்லவே இல்லை. எங்கே பிரச்சனை இருக்குன்ட்டு அவங்களே கண்டுபிடிச்சி பார்த்துக்கணும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட். ஓகேங்களா. அதாவது இந்த பால் கறந்து ஊற்றுறது அப்படிங்கிற இந்த ஒரு வேலை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயிகள் நஷ்டத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா பால் கறக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு காசு கொடுக்கணும், ஒரு லிட்டருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒரு காஸ்ட் ரேஷியோ கொடுத்து அது மூலியமாக கறந்து ஊற்றுற இடங்களும் இருக்குது. அப்படிலாம் பார்க்குறப்ப இப்போ என் கால்குலேஷன் படி தீவனத்துக்கு மட்டும் கணக்கெடுத்து பார்க்குறப்ப 17,100 ரூபா நஷ்டம் வருது. ஓகேங்களா. இப்போ பருத்திக்கொட்டை புண்ணாக்குனா ஒரு மாதம் ஒரு மூட்டை எப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. கால்குலேட்டர் வேறு இல்லை. ஓகே, 2000 ரூபா வச்சுக்கிங்க. 12 பண்ணி 24,000 ரூபா அதுக்கு வந்துருச்சு. 24,000 ரூபா வரப்போ 24,000 அப்படியே தான் ஆட் ஆக போகுது, ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா. அந்த 24,000 ரூபாயில இதில் கொண்டு வரப்போ 34, 40, 45,000 ரூபா வருது. ஸோ அது மூலியமாக கொஞ்சம் பால் வருது அப்படின்னு வச்சிங்கன்னா அதையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் நஷ்டம் நஷ்டம் தான். ஓகேங்களா. எந்த ஒரு மூலையில் போய் சுழிச்சு கொண்டு வந்த நேரத்தினால லாபங்கிறது இதில் கொஞ்சம் கூடமே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சி இது வந்து இதோட மட்டும் நிற்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு ஊசி போடுறோம் அப்படின்னா ஒரு 60 நாளில் ஊசி போடுவாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் மொதல் இதில் வந்து ஊசி போடக்கூடாதுமாங்க. மொதல் பருவத்தில் அப்போ 45 நாள் 50 நாட்களில் ஊசி போடுவாங்க. அப்படி ஊசி போட்டு போகிறப்ப மாடு வந்து பருவ சனியாகி 7 மாதம் வரைக்கும் கறப்பாங்க. மீதி 3 மாதம் இருக்கு இல்லையா, அந்த 3 மாதம் என்ன நடக்குது அப்படின்னா தீனிகள் போட்டு தான் ஆகணும். பால் வராத பார்த்திங்கன்னா விவசாயிக்கு ப்ராஃபிட் எதுவும் கிடையாது, ஆனால் தீனி போட்டு தான் ஆகணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 மாதத்துக்கு விவசாயிக்கு ஆகக்கூடிய செலவு வந்து பார்த்திங்கன்னா 12,735 ரூபா. அந்த 3 மாதத்துக்கு விவசாயிக்கு என்னன்னா 5 கிலோ வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் போட்டு தான் ஆகணும், 7 கிலோ உலர் தீவனம் போட்டு தான் ஆகணும், 2 கிலோ அடர் தீவனம் ஒரு நாளைக்கு போட்டு தான் ஆகணும். ஸோ இப்படி கணக்கு பண்ணி பார்க்குறப்ப 12,735 ரூபா விவசாயி வந்து அந்த 3 மாதத்துக்கு செலவு பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறப்ப தெம்பாக வந்து கன்று போடும், மறுபடியும் பால் அதிகப்படுத்த முடியும். ஸோ ஓவராலாக டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த யூடியூப்பில் அதை போடுறாங்க இதை போடுறாங்க அப்படி இப்படின்னு யாரும் இந்த பால் தொழிலை ஆரம்பிச்சிடாதீங்க. வெளியே இருந்து பார்க்குறதுக்கு ஆஹா ஓஹோன்னு தெரியாமல் 30 ரூபா ரேட்டு பார்த்தோன்னா ஒரு ரூபா தேராது நமக்கு. ஓகேங்களா? 30 ரூபா, 33 ரூபா, 30 இன்னைய ரேஷியோ படி வந்து பார்த்திங்கன்னா எல்லா விலைவாசியுமே ஏறிட்டு வருது. குறைஞ்சது 36 ரூபாயாவது ஒரு லிட்டர் பாலுக்கு போட்டாங்கன்னா மட்டும்தான் எல்லார் பாலுக்குமே. ஓகேங்களா? தரமான பால் அதுக்குள்ளான பார்த்தா நமக்கு தேவையில்லாத. ஓகேங்களா? குறைஞ்சது 33 36 ரூபாயாவது போட்டால் தான் ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக ஸ்டேஜ் பண்ணி வர முடியும். இன்றைக்கி அந்த ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா விவசாயிகள், அவங்க எல்லாருமே ஏதோ நம்ம வீட்டுக்கு வெளியே இருந்து பால் வாங்காத நம்ம மாட்டில் இருந்தே பால் எடுத்து குடிக்கிறோம், அந்த ஒரு சந்தோஷத்துக்காக தான் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர இது மூலயமா லாபம் அடைஞ்ச விவசாயிகள் அப்படின்னா 100ல் ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 20 மாடு 30 மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பாங்களே, அவங்க தான் அதுமாரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2 மாடு 3 மாடு வச்சுட்டு இருக்க விவசாயிகளெல்லாம் பெரும்பாலும் பால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.